உங்க फ्रेंड्स எல்லாம் இன்னும் மெயின்டெய்ன் பண்றீங்களா ஆல்மோஸ்ட் சம் फ्रेंड्स டெய்லி கூட ஈவினிங்ல நாங்க மீட் பண்றோம் இல்லையா எந்த फ्रेंड्सியும் நான் மிஸ் பண்றதே இல்ல நம்ம இந்த வீட்ல எத்தனை வருஷமா இருக்கும் எங்க அப்பா இங்க தான் பிறந்தாரு மொத்தம் மூணு ஜெனரேஷனா இந்த ஒரே வீட்ல தான் இருக்கோம் உங்க ஹெல்த் கரெக்ட்டா மெயின்டெய்ன் பண்றீங்களாப்பா அப்பா ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ் டெய்லி 1 आवर எதர் வாக்கிங் ஆர் யோகா ஆர் ஷட் மூணுல ஏதா ஒன்னு டெய்லி பண்ணிடு தெரியுது இல்லையா இந்த வயசுலயும் இது வரைக்கும் நோ ஹாஸ்பிட்டலைஸ்ட் நோ சர்ஜரி அப்பா உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் மத்தவங்களுக்கு பிடிக்குங்கிறதுக்காக பண்ணியிருக்கீங்களா நோ சான்ஸ் மத்தவங்களுக்காக நமக்கு பிடிக்காத விஷயத்த நான் பண்றதே இல்ல சூப்பர்ப்பா எல்லா கொஷின்ஸும் ஓவர் இதே மாதிரி கொஸ்டின்ஸை நான் இன்னொருத்தவங்க கிட்ட கேட்டிருக்கேன் ஆ உங்க பேசுனதை ரெக்கார்ட் பண்ணிருக்கேன் கேட்கறீங்களாப்பா யாரது நீங்களே கேளுங்கப்பா உங்க ஃபுல் நேம் என்னம்மா காயத்ரி ராஜேஷ் அம்மாவா கல்யாணத்துக்கு முன்னாடி காயத்ரி சுப்பிரமணியம்

உங்க ஹெல்த் கரெக்டா மெயின்டைன் பண்றீங்களாமா டைம் இருந்தா பண்ணலாம் காலையில ஒன்னு காலேஜுக்கு அனுப்பணும் தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்பாவா ஆபீஸ்க்கு அனுப்பணும் அதுக்கப்புறம் வீட்டு வேலை இதெல்லாம் இருக்குல்ல அப்போ ஒர்க் அவுட் இல்லனா ஹெல்த்தியா இருக்க முடியுமாமா அதனாலதான் நீயும் சிசரி தம்பியும் சிசரி ரெண்டு ஆபரேஷன் இந்த வீட்டுல எவ்ளோ நாளா இருக்கீங்கம்மா உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணதுல இருந்து இருபது வருஷமா அதுக்கு முன்னாடிமா அப்பவும் இருபது வருஷம்தான் எங்க அப்பா அம்மா வீட்டுல மா அப்ப நீ தாத்தா பாட்டிய மிஸ் பண்றியாமா உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை யாருக்காகவாவது பிடிச்சு செஞ்சிருக்கீங்களா மேரேஜுக்கு முன்னாடி நான் வெஜிடேரியன் ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் நான்வெஜ் கொண்டு வந்தா கூட தள்ளி போயிடுவேன் பார்க்கவும் பிடிக்காது தொடவும் மாட்டேன் ஆனா இப்ப உங்க அப்பாக்காக நான்வெஜ் சமைக்கிறேன் என்னாச்சுப்பா அதை தொட்டு சமைக்க பிடிக்காது

மாறித்தான் போய்விட்டது அவளது ஒரு கண்ணில் சூரியன் ஒரு கண்ணில் நிலவு இரண்டு விழிகளையும் மூடி அவள் உறங்கியதே இல்லை அவளது ஒரு மார்பில் தாய்ப்பால் ஒரு மார்பில் காமத்துப்பார் இரண்டுக்கும் இடையில் அவள் இதயம் அவளுக்காக துடித்ததே இல்லை அவளது பெயரில் பாதி இப்போது கணவனுடையது அவளது உயிரில் பாதி இப்போது குழந்தைகளுடையது அவளின்றி அசையாது அனுபவம் ஒரு நிமிடமாவது அவளுக்காக துடிக்கட்டும் நம் இதயம் தாயாக துணைவியாக மகளாக சகோதரியாக தோழியாக இல்லங்கள் தோறும் வாழ்வை இனிமை செய்யும் மங்கையர் அனைவருக்கும் மகளிர் என நல்வாழ்த்துக்கள்